பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3 முதல் கணக்கை பார்க்குறோம். 1, -5 மற்றும் 4, 2 என்ற புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி வழியாக செல்வதும் கீழ்கண்டவற்றிற்கு இணையானதுமான நேர்கோட்டின் சமன்பாட்டை காண்க. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனில் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடும், இரண்டாவது சப்டிவிஷனில் ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடும் கேட்டிருக்கிறாங்க. தேவையான நேர்கோடானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகளை இணைக்கும் கோட்டுத்துண்டின் நடுப்புள்ளி வழியாக செல்கிறதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த நடுப்புள்ளி என்னன்னு கணக்கிடலாம். இரண்டு புள்ளிகள் தெரிஞ்சது அப்படின்னா நடுப்புள்ளி கணக்கிடுவதற்கான நிபந்தனையை எழுதிக்கலாம். நடுப்புள்ளி equal to x1 plus x2 by 2, y1 plus y2 by 2. இரு புள்ளிகள் தெரிகிறப்ப நடுப்புள்ளி கணக்கிடுவதற்கான நிபந்தனை. இப்போ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு புள்ளிகளை எழுதிக்கலாம். 1, -5 மற்றும் 4, 2 நடுப்புள்ளி equal to x1 plus x2 1 plus 4 by 2, -5 plus 2 by 2. இதை சுருக்கலாம். 1 ப்ளஸ் 4 மதிப்பு 5 பை 2, -5 ப்ளஸ் 3 கழிச்சுக்கலாம், -3 பை 2. நடுப்புள்ளி கணக்கிட்டுட்டோம். இந்த புள்ளி வழியாக செல்லக்கூடிய நேர்கோடு அதே சமயம் எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருக்குதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ எக்ஸ் அச்சிற்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு கணக்கிடலாம். எக்ஸ் அச்சுக்கு இணையாகவும் 5 பை 2, -3 பை 2 என்ற புள்ளி வழியே செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. ஒரு நேர்கோட்டிற்கு எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு கணக்கிடணும் அப்படின்னா நமக்கு சூத்திரம் என்னன்னா y equal to b. X அச்சிற்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடுங்கிறப்போ y equal to b. இப்போ y equal to பிங்கிற மாறிலி மதிப்பு, இங்கே ஒய்யோட மதிப்பு என்ன இருக்குது? கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கணக்கிட்டு இருக்கக்கூடிய புள்ளியில -3 பை 2ன்னு இருக்கு. இப்போ இதை சுருக்கலாம். இடது பக்கம் இருக்கக்கூடிய ஒய்யால் வலது பக்கம் இருக்கக்கூடிய இரண்டை பெருக்கிறோம் அப்படின்னா 2y equal to -3. -3 வலது பக்கம் இருந்து இடது பக்கம் வரப்போ +3 ஈக்குவல் டு 0. இது ஒய் அச்சிற்கு எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடாகும். இதே போல் இரண்டாவது சப்டிவிஷன். இரண்டாவது சப்டிவிஷன்ல என்ன நம்ம எழுதுறோம்? ஒய் அச்சுக்கு இணையாகவும் 5 பை 2, -3 பை 2 என்ற புள்ளி வழியே செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. ஒய் அச்சிற்கு இணையான ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு அப்படிங்கிறப்ப x equal to a, x equal to மாறிலி மதிப்பு. அப்போ x equal to a என்ற மதிப்பானது எக்ஸின் மதிப்பு கணக்கிட்டிருக்கக்கூடிய புள்ளியில் என்ன இருக்குது? 5/2, அதை கொடுத்துட்றோம். 2 இடது பக்கம் வரப்ப பெருக்கல்ல மாறிடும். 2x equal to 5. அப்புறம் வலது பக்கம் இருக்கக்கூடிய 5 இடது பக்கம் கொண்டு வரப்ப -5 ஈக்குவல் டு 0. இது ஒய் அச்சிற்கு இணையாகவும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புள்ளி வழியே செல்லக்கூடிய நேர்கோட்டின் சமன்பாடு ஆகும். Thank you.